கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக பிரயோகிக்கப்படும் அதிகார அத்துமீறலுக்கும் அநீதிக்கும் எதிரான போராட்டம் இன்று 34வது நாளை எட்டியுள்ளது. இதுவரை நடந்து கொண்டிருக்கும் மக்கள் போராட்டத்துக்கு அரசு தரப்பாலோ அல்லது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதும் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மக்கள் மீது முழு அதிகாரமுடைய அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் அதிகாரமிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினரால் எந்தவிதமான தீர்க்கமான முடிவும் இதுவரை வழங்கப்படாத நிலையில் மக்கள் போராட்டம் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் இன்று 2024-4-27 சனிக்கிழமை விடுமுறை நாளில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக அரச உத்தியோகத்தர்கள் போராட்டத்தின் 34வது நாளான இன்று உடனடியாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு கணக்காளர் ஒருவரை நியமிக்குமாறு கோஷமிட்டு இன்று அநீதிக்கு எதிராகவும் உரிமைக்கான போராட்டத்தினை தொடர்ந்த வண்ணம் உள்ளனர். அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் புசித்துண்பவன் மனிதனல்ல. ஒரு சமூகத்தின் சமநிலையை தட்டிப்பறிக்கும் புத்தியை எந்த மதமும் எந்த இறைவனும் ஏற்பதில்லை.
நியமே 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 காட்டாதே காட்டாதே
பாரபட்சம் காட்டாதே
காட்டாதே காட்டாதே
பாரபட்சம் காட்டாதே.
அமல்படுத்து அமல்படுத்து
அமைச்சரவை தீர்மானத்தை
அமல்படுத்து அமல்படுத்து
அமைச்சரவை தீர்மானத்தை
அமல்படுத்து அமல்படுத்து
அமைச்சரவை தீர்மானத்தை.
நியமே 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 காட்டாதே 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 காட்டாதே
பாரபட்சம் காட்டாதே.
நியமே நியமே
நியமே
நியமே நியமே.
காட்டாதே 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 காட்டாதே. அமல்படுத்து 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 அமல்படுத்து. நியமே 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 நியமே.
வழங்கு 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 வழங்கு. செய்யாதே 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 செய்யாதே.